Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தலைப்பு, இந்த உலகத்தினுடைய அடுத்த வல்லரசு சாம்ராஜ்யம் என்ன, வேதத்தின் அடிப்படையிலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். தானியேல் 11வது அதிகாரம் 21வது வசனம். அவன் ஸ்தானத்தில் அவமதிக்கப்பட்டவன் ஒருவன் எழும்புவான். யாருடைய ஸ்தானத்தில்? அமெரிக்க தேசத்தினுடைய ஸ்தானத்திலே ஒருவன் எழும்புவான் என்று சொல்லி நம்முடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. இன்றைக்கு அமெரிக்க தேசத்தினுடைய ஸ்தானம் என்னன்னு கேட்டிங்கன்னா வல்லரசு. இந்த வல்லரசு என்கிற ஸ்தானத்திலே வேறொருவன் எழும்ப போகிறான். ஏன் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு அமெரிக்க தேசம் வல்லரசுக்கான அறிகுறியை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ வேறு ஒரு ராஜா ஒருவன் எழும்புவான், அவன் அவமானத்தோடே எழும்புவான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதனால தான் நம்முடைய வேதம் இப்படி சொல்லுகிறது, அவன் ஸ்தானத்தில் அவமதிக்கப்பட்டவன் ஒருவன் எழும்புவான். அப்ப நன்றாக புரிந்து கொள்ளணும், இவன் எழும்புகிறதுக்கு முன்னால இந்த உலகமே அவனை அவமதித்திருக்கும் என்று பொருள்படுகிறது. ரெண்டாவதாக, இவனுக்கு ராஜ்ய பாரத்தின் மேன்மையை கொடாதிருப்பார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இந்த யூரோப்பியன் யூனியன் இந்த உலகத்தை ஆள தகுதியற்றதுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாங்க ஏற்கனவே. ஆனாலும் வேதத்தினுடைய ரகசியம் நிறைவேறுதலின்படி கடைசி காலத்துல இந்த யூரோப்பியன் யூனியன் தனது ஸ்தானத்தை மீண்டும் கட்டிக்கொள்ளும் என்று பொருள்படுகிறது. ஆனாலும் இவன் சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி ராஜ்யத்தை கட்டிக்கொள்ளுவான். இந்த யூரோப்பியன் யூனியன் சமாதானமாய் நுழையப் போகிறது, இச்சகம் பேசி தன்னுடைய ராஜ்யத்தை கட்டிக்கொள்ளப் போகிறது. நன்றாக இந்த வசனத்தை நம்ம பார்க்கணும், இந்த வார்த்தையை பார்க்கணும். சமாதானமாய் நுழைந்து என்கிற வார்த்தை எப்படி நிறைவேறுச்சு அப்படின்னு சொல்ல போனா, இது வரைக்கும் தனி மனிதர்களுக்காக கொடுக்கப்பட்ட அமைதிக்கான நோபல் பரிசு யூரோப்பியன் யூனியன் என்று மிகப்பெரிய ஒரு ராஜ்யத்துக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய தீர்க்க தரிசன நிறைவேறுதல். அடுத்ததாக இவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னா, இச்சகம் பேசி ராஜ்யத்தை கட்டிக்கொள்ளுவான். நன்றாக புரிந்து கொள்ளணும். இதே காரியம்தான் வெளிப்படுத்துதலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இரண்டு கொம்புள்ள வெள்ளாட்டுக்கடா அந்த மிருகத்தின் முன்பாக தோன்றும். அந்த வெள்ளாட்டுக்கடா சர்ப்பத்தை போல பேசும். அதுதான் வஞ்சனையான பேச்சு. இன்னைக்கு யூரோப்பியன் யூனியன் எந்த பேச்சை கையில் எடுத்திருக்கிறதுன்னு சொன்னா வஞ்சனையான பேச்சு. இந்த வஞ்சனையான பேச்சு உலகத்தின் பல மக்களை இது மயக்கி வைக்க போகிறது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இந்த தேசம் மேலே வந்துதான், இந்த யூரோப்பியன் யூனியன் மேலே வந்துதான் அந்தி கிறிஸ்துவை, அதாவது 666 பாழாக்குகிற அருவருப்பை இவர்கள் அஃபீஷியலாக டிக்ளேர் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி இந்த தியானத்தை நம்ம முடிக்க போகிறோம். மேலும் பல ரகசியங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.